இந்தியாவின் பாரதிய ஜனதா கூட்டணியில் அமைச்சு பங்கீடு இன்னும் இறுதியாக்கப்படாத நிலையில் எதிர்வரும் 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருந்த பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழா ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாளை தினம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து பிரதமர் நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக்கும் தீர்மானத்தை நிறைவேற்ற உள்ளனர். இதனையடுத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று குடியரசுத் தலைவருக்கு முன்னால் பிரதம மந்திரி நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவி பிரமாணம் செய்து கொள்ளவிருக்கிறார். இதேவேளை தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் ஆகிய கட்சிகளை இணைத்து மத்தியில் அமைச்சரவையை ஒதுக்குவதில் தொடர்ந்தும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தீவிரமாக செயற்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.